எந்த ஒரு பாவத்திற்கும் எட்டாம் பாவகம் தடை, தாமதம், இழப்பு, துன்பம், பிரிவு போன்ற பிரச்சனைகளை தரவல்லது. ஒரு பாவகத்திற்கு எட்டாம் பாவகத்தில் பாபர்கள் இருக்கும்போது மேற்கண்ட பாவகத்தின் பலனை பெறுவதில் தடைகள், பிரச்சனைகள் இருக்கும். ஒரு பாவகத்திற்கு எட்டாம் பாவகத்தில் நின்ற பாப கிரகங்களின் தசா புக்தி நடக்கும்போது பிரச்சனைகளை உணர இயலும். உதாரணத்திற்கு ஒருவரின் ஜாதகத்தில் நாலாம் பாவகம் குறித்த பிரச்சனைகளை ஜாதகர் எதிர்கொள்வார். இதுபோன்ற நிலைகளில் ஒரு பாவகத்தின் உயிர் காரகத்துவம் முதலில் பாதிக்கப்படும். அந்த வகையில் ஜாதகரின் தாயார் பாதிக்கப்படுவர். நான்காம் பாவகம் என்பது தாயாரை குறிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவரின் ஜாதகத்தில் நான்காம் இடத்திற்கு எட்டில் பாபகிரகம் நின்று தசா புத்தி நடத்தும் போது அவருடைய அன்னையின் ஜாதகத்தில் மேற்கண்ட பாப கிரகம் மாரகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகரின் தாயாருக்கு மரணத்திற்கு நிகரான கண்டங்கள் உண்டாகும். இதைப் போலவே தந்தையை குறிக்கும் ஒன்பதாம் பாவகம், மனைவியை குறிப்பிடும் ஏழாம் பாவகம், குழந்தைகளை குறிப்பிடும் ஐந்தாம் பாவகம், இளைய மற்றும் மூத்த சகோதரர்களை குறிக்கும் 3 மற்றும் 11ஆம் பாவகம் போன்றவற்றிற்கு எட்டாம் பாவகத்தில் பாபகிரகங்கள் நின்று தசாபுக்தி நடக்கும்போது எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். ஒரு பாவகத்திற்கு எட்டில் நின்ற பாபகிரகம் குறிப்பிட்ட உறவின் ஜாதகத்தில் மாரகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் கூடுதல் எச்சரிக்கை என்பது மிகவும் தேவையான ஒன்றாகும். நன்றி.